முக்கூடல் ஆட்டுச்சந்தை. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா சரியான கூட்டம். கூட்டம்னா கூட்டம். இன்றைக்கி ஒரு 6:30 7 மணிக்கே வந்து சந்தையில் வந்து நிற்க இடம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான கூட்டம். ஆடுகள் வரத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு இன்றைக்கி. அதாவது குறைஞ்சதே வந்து 18,000 ரூபா 20,000த்துக்கு மேலே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகள் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து சும்மா சொல்லக்கூடாது, விவசாயிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பக்ரீத் டைம் அப்படிங்கிறதுனால நல்லா ஆடுகளை வந்து வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் வாங்கக்கூடியவங்க வந்து இன்னும் அந்த பழைய காலத்திலே தான் இருக்காங்க. அதாவது ஆடுகளுடைய மதிப்பு அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்திங்க அப்படின்னா குட்டியே வந்து இப்போ வந்து 8 ரூபா 10 ரூபா அந்த அளவில் வந்து இப்போ வந்து நல்ல குட்டிகள்லாம் வந்துடுது. அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு வருஷம் வளர்த்து அந்த ஆடுகளை நம்ம விற்பனைக்கு கொண்டு வரும்போது விவசாயிகள்கிட்ட வந்து 15 ரூபா 14 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாமல் வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து இது பல பேருக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் வந்து தெரிஞ்சுது. இப்போ நம்ம வந்து ஆடுகள்லாம் வளர்த்து அனுபவத்தில் நம்ம ஆடுகளை கொண்டு போகிறதுனால நமக்கு வந்து மற்றவங்க வந்து விலை வைக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக விவசாயிகள்கிட்ட நல்ல விலை கொடுத்து வாங்குங்க.